கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை பொழுதிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தையானது சங்கீதம் தொண்ணூறு பதினான்கு பதினைந்து வசனங்கள். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலும் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், நம்ம ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்முடைய வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதங்களால் நிறைந்து நாம் இருக்கும்படியா இருக்கணும்னா காலையிலே என்ன பண்ணணுமா, அதிகாலையிலே தேவனை தேடுகிற உணர்வு நமக்கு இருக்கணும். காலையிலே தான் அவருடைய கிருபைகள் எல்லாம் புதியனவாய் இருக்கிறது. அவருடைய கிருபையினால நம்ம திருப்தி ஆக்கணும்னா அதிகாலையில எழுந்து நம்ம தேவனை தேடி அவரை துதித்து பாடி ஆராதித்து அவரை மகிமைப்படுத்தணும். அப்படி படுத்தும் போதுதான் அவருடைய கிருபை நமக்கு புதிதாய் ஒவ்வொரு நாளும் நமக்கு அவர் அதிகமாய் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படி நம்ம இருக்கும் அவரை துதிக்கும் போதும் அப்படி அவர் கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ளும் போதும், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கு நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சி ஆக்குவார். எப்படி நம்ம சிறுமைப்படுத்தின ஜனங்களால புறக்கணிக்கப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டு தூற்றப்பட்டு நம்ம நிந்தை அவமானங்களை அடைந்த அந்த நாட்களுக்கு பதிலாகவும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் நம்ம துன்பம், துயரம், சோதனை, வேதனைகள் எல்லாம் பட்ட வருஷங்களுக்கு சரியாகவும் அவர் என்ன பண்றாராம், நம்மளை மகிழ்ச்சி ஆக்குகிற கர்த்தரா இருக்கிறார். அப்படியாய் கூட நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனை அதிகாலையில எழும்பி ஆராதித்து அவரை துதித்து பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி படுத்தும் பொழுது அவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டு அப்ப அப்படியாய் கூட நம்மளை மகிழ்ச்சியாய் வைக்கும்படியாய் கூட இந்த நாளிலும் நான் ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த அதிகாலை வேளையிலும் கூட கர்த்தாவே உம்மை தேடும் பொழுது கர்த்தாவே நீர் கண்டடையத்தக்கவராய் இருக்கிறீர் ராஜா. அப்பா, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் எளிதில் கண்டடைவான் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்படியாய் உம்மை தேடும் பொழுது அப்பா உம்முடைய கிருபையை எங்களுக்கு கொடுக்கிறீர் ராஜா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையினால் எங்களை புதிதாக்குகிறவராய் இருக்கிறீர். அப்படி அதிகாலையில் நாங்கள் தேடுவதால் தகப்பனே எங்களை துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் அப்பா தகப்பனே, அப்பா தகப்பனே, என் தேவனே கர்த்தாவே கர்த்தாவே சிறுமைப்படுத்தின நாட்களுக்கு சரியா எங்களை மகிழ்ச்சியை கொடுக்கிற வல்லவர் நீர் தகப்பனே. அப்படியே எங்களை கூட கேட்கிற ஜனங்களையும் கூட கர்த்தாவே உணர்வுள்ள இருதயத்தை அவர்களுக்குள்ளே சிருஷ்டியும்படியாய் கூட செபிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே அதிகாலை வேளையிலுமே தேடுகிற ஜனங்களுக்கு நீர் வெளிப்படுகிறவரா இருக்கிறீர் ராஜா. அப்பா எல்லாவற்றையும் கூட அப்பா தகப்பனே என் தேவனை கேட்கிற யாவருக்கும் அப்பா இருதயத்தை திறந்து கொடுக்கும்படியாய் கூட செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால கேட்கிறோம். ஜெபங்கேளு ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.